வறண்ட பூமியை செழிப்பாக மாற்றிய தண்ணீர் மனிதனுக்கு இந்த ஆண்டின் சத்தியம் சாதனை மனிதன் விருதை வழங்குவதில் சத்தியம் டிவி கௌரவம் கொள்கிறது.
இப்படிப்பட்ட ஒரு சாதனை மனிதரை பாராட்டுவதா? இவ்வளோ நாள் நியூஸ் பார்க்கிறோம், இப்படி ஒரு ஆள் இருக்கிறது தெரியலையே, இதை எப்படி இவர் கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்ச இவரை பாராட்டுவதா என்று எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது நம்முடைய பரத்த கலகோஷத்தோடு நிமல் ராகவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
யார் இவர்? வயதோ முப்பத்தி ஏழு. அவர் உயிர்ப்பித்த ஏரி குளங்கள் எண்ணிக்கையோ இருநூற்றி எண்பத்தி இரண்டு. நம் கண்முன்னே அழியும் குளங்கள் ஏரிகள் காணாமல் போன போது கண்ணீரை துடைத்து தண்ணீரை மீட்ட இந்நூற்றாண்டின் வாழும் கலியுலக கரிகாலன் யார் என்று தெரியுமா? வறண்ட பூமியான ராமநாதபுரம் நாராயணன் காவேரி கால்வாயை மீட்டெடுத்தது யார்? புதுக்கோட்டை கவிநாடு கண்மாயை மீட்டெடுத்தது யார்? திருச்சியில் குண்டூர் ஏரியை மீட்டெடுத்தது யார்? திருவள்ளூர் மாவட்டத்தில் காண்டாபுரம் ஏரியை மீட்டெடுத்தது யார்? தஞ்சை மாவட்டத்தில் மட்டுமே அடையாளம் தெரியாமல் குப்பை மேடாக காட்சியளித்த பிக்காச்சியப்பா ஏரி உட்பட ஐம்பது ஏரிகளை மீட்டெடுத்தது யார்? இவர்தான் தமிழ்நாட்டின் தண்ணீர் மனிதன் என்ற உயரிய கௌரவம் பெற்ற நிமல் ராகவன். ஓர் அழிவு மற்றொரு ஆக்கத்திற்காக தொடக்க புள்ளியாக மாறியது கஜா புயல். நஞ்சை கொஞ்சும் தஞ்சையை புரட்டி போட்டது. ஓர் இளைஞரின் மனதை மாற்றியது. சீர்குலைந்து கிடந்த நீர்நிலைகளை மீட்க உறுதி பூண்டார் அன்று. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அடுத்த நாடியம் என்ற கிராமத்தில் பிறந்த நிமல் ராகவன் பொறியியல் படித்துவிட்டு துபாயில் வேலை செய்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சொந்த ஊருக்கு வந்து மீண்டும் துபாய் செல்லவிருந்த நாளன்று கஜா புயல் கோர தாண்டவம் ஆடியது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நிலையை உணர்ந்து அவர்களுக்கு தன்னால் முடிந்த நிவாரணப் பணிகளை மேற்கொண்டார். விவசாய பாசனத்துக்கும் குடிநீருக்கும் தட்டுப்பாடு இருப்பதை உணர்ந்தார். துபாய் வேலையை தூக்கி எறிந்துவிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுடன் களத்தில் நின்றார். அன்றைக்கு பேராவூரணி பெரிய குளத்தை தூர்வாரத் தொடங்கினார் நிமல் ராகவன்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆரம்பிச்ச என்னோட பயணம் வந்து அடுத்தடுத்து வேற வேற மாவட்டங்கள் போச்சு, அப்புறம் வேற வேற மாநிலங்கள் போச்சு, அப்புறம் அடுத்தடுத்த நாடுகள் போச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு இருபது மாவட்டம், இந்தியாவில் வந்து ஒரு பதினோரு ஸ்டேட்ஸ், இதை தாண்டி வந்து srilanka, ஆப்பிரிக்கா, கென்யால ஒரு ஏழு ஏரி அப்படின்னு சேர்த்து மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு நீர்நிலைகளும் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கான ஆறு மற்றும் வாய்க்கால்களும் சீரமைச்சிருக்கோம். ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா த- தமிழ்நாடுன்னு இல்லாம இந்தியான்னு இல்லாம உலகத்திலையும் எங்கெங்கெல்லாம் தண்ணி பஞ்சம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அதை சீரமைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ நான் சீரமைக்கிற எல்லா இடத்துலயுமே தண்ணி வந்ததுனால மக்களோட நிறைய நம்பிக்கையும் அடுத்தடுத்த இடத்துல அது பண்ணணும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் என்கிட்ட ரீச் பண்ணுவாங்க. நிறைய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், நிறைய விவசாயிகள், அப்புறம் அங்க இருக்கிற மற்ற மக்கள் என்ஜிஓஸ் அந்த மாதிரி ரீச் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட போய் சேர்ந்து நின்று அங்கே வேலை பார்த்து அங்கே சரி செஞ்சு அங்கே தண்ணி கொண்டு வரதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டின் வறட்சி மாவட்டமான ராமநாதபுரம் முதல் ஆப்பிரிக்காவின் கென்யா வரை, குமரி முதல் காஷ்மீர் வரை என பல நீர்நிலைகளுக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறார் இந்த தண்ணீர் மனிதன் நிமல். நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவனின் குரல். நீர்நிலைகளின்றி அமையாது நீர் என்ற புதிய முழக்கத்தை எழுப்பி மக்கள் மனதில் இடம் பிடித்த nimal Raghavan நீர் மேலாண்மையின் அவசியம், நீர்நிலைகளின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். நீர்நிலைகளை புனரமைப்பது மட்டுமின்றி அங்கு குறுங்காடுகள் அமைத்து பல்லுயிர்களுக்கு வாழ்விட சூழலை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்.
இந்த ஏரி ரொம்பனா ஒரு நாலு படிக்கட்டு அளவு தான் மேல தண்ணி வரும். இப்போ இந்த ஏரி தூர்வாருனதுனால அந்த கிணத்துல பாத்தீங்கன்னா தரமட்டமா அந்த அளவுக்கு வாட்டர் வந்து சர்க்குலேஷன் ஆகுது.
மழை வந்தா அந்த தண்ணி தேங்கி இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற இந்த ஏரியை நம்பி இருக்கிற விவசாயிகள் எல்லாம் பயன்படுற அளவுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காரு.
இதுல அங்கங்க பாத்தீங்கன்னா நிறைய மரங்கள்லாம் திட்டு திட்டா வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததில்லை. இப்போ புதுசா இதெல்லாம் வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு காடு மாதிரி வளர்த்துருக்காங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு இருபது அடி ஆழத்திற்கு இங்க குழி தோண்டி இங்க இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அந்த மண்ணை போட்டு தான் இந்த மாதிரி திட்டுக்கள் வச்சு அந்த திட்டுக்கள் மேல இந்த மரங்கள் வச்சிருக்காங்க.
நிறைய வந்து பறவைகள் வர்றது, பறவைகள் வந்து இதுல வந்து கூடு கட்டுறது, நிறைய செடிகள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்குது, நிறைய பட்டாம்பூச்சிகள்லாம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு.
நம்ம வந்து ஆழ்துணை கிணறு மூலியமா தண்ணி எடுத்துட்டு இருந்தோம். இப்போ எங்க பகுதியில அதுல வந்து நிலத்தை அந்த குளத்துல வந்து தண்ணி நிக்கிறதுனால நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து தண்ணி பிரச்சனைகள் இனி வர்ற தலைமுறைக்கு எங்க பகுதியில வாய்க்கால் பகுதிகளில் அந்த குளத்தின் ஒரு குளத்தின் மூலயமாவே தண்ணி பிரச்சனை இனி எந்த தலைமுறைக்குமே வராத அளவுக்கு அந்த இடம் நிலத்தடி நீர் மட்டம் உயர ஆரம்பிச்சிருச்சு.
இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் கால் பதித்து நீர்நிலைகளை மீட்டெடுத்திருக்கும் nimal Raghavan தற்போது சீரமைத்துக் கொண்டிருக்கும் இருநூற்றி எண்பத்தி இரண்டாவது நீர்நிலைதான் கடலில் பாதி என்று அழைக்கப்படும் தூத்துக்குடியின் கடம்பா குளம். எங்கெல்லாம் தண்ணீர் இல்லையோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் என்ற வாக்குடன் செயல்படும் நிமல் ராகவனின் மகத்தான பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறது சத்தியம் டிவி. இளமையிலேயே தன் வாழ்வை நாட்டு மக்களுக்காகவும் இயற்கை காக்கும் காவலனாகவும் வெளிநாட்டு வேலையை துறந்து வறண்ட பூமியை செழிப்பாக மாற்றிய தண்ணீர் மனிதனுக்கு இந்த ஆண்டின் சத்தியம் சாதனை மனிதன் விருதை வழங்குவதில் சத்தியம் டிவி கௌரவம் கொள்கிறது.
வந்து இங்க நிக்கிற வரைக்கும் நீங்க கை தட்டணும். நம்ம எல்லாருடைய தண்ணி பிரச்சனையை அவர் தீர்த்து வச்சிருக்காரு.
Nimal Raghavan, உங்கள்கிட்ட ரெண்டு மூணு கேள்வி கேட்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்காக நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் இல்லையா, நீங்க ஃபாரின்ல போய் வேலை செஞ்சீங்க.
ஆமாம் சார்.
எப்படி வந்து அங்க போய் நல்லா சொபிஸ்டிகேட்டடா வாழ்ந்துட்டு இந்த யோசனை, உங்க நீங்க விவசாய குடும்பமா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓ, அங்க அப்போ எந்த நாள இந்த பாதிப்பு இப்படி செய்யணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
கஜா புயல்னு ஒரு புயல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்ததுங்க சார். அந்த கஜா புயல் அப்போ தான் நான் வெக்கேஷனுக்காக இங்கே வந்திருந்தேன்.
ம்
அப்போது டெல்டா மாவட்டங்களை வந்து அந்த புயல்ங்கிறத புரட்டி போட்டுச்சு.
ம்
எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தவங்களா இருந்தாலும் சரி, வசதி கம்மியாக இருந்தவங்களாலும் சரி, எங்கள் குறிப்பாக பேராவூரணி பகுதியில் வந்து தென்னையை நம்பி தான் நாங்கள் இருந்தோம்.
ம்
நெற்களஞ்சியமாக இருந்த இடம் இந்தியாவிலேயே தேங்காய் உற்பத்தி பண்ணுறதுல அதிக அளவில் வந்துடுச்சு. அந்த கஜா புயலில் வந்து கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு அதிகம் காய்ப்பு இருந்த மரங்கள் விழுந்துடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து ரோட்ல நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுத தருணம் அது. ஸோ அப்போ வந்து நிறையா விஷயம் புரிய வந்துச்சு எனக்கு. ஸோ அப்போ வேற எனக்கு வேற எதுவுமே தோணலை, வேலையை விட்டுட்டு வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, இந்த நாலேஜ் எப்படி உங்களுக்கு? நீங்க ஒரு இன்ஜினியர் கிராஜுவேட், இந்த மாதிரியான தண்ணி சம்பந்தமான அறிவு உங்க மூதாதையர்ட்ட இருந்து வந்துச்சு, உங்க அப்பா அம்மாட்ட அந்த விவசாயம் பண்றது?
இல்லை இல்லை எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல இதை பற்றி ஒரு எதுவுமே தெரியாது. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டீம்ல நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், கைஃபான்னு ஒரு டீமு. ஸோ அந்த டீம்ல நானும் ஒரு இதுதான், நான் வைஸ் பிரசிடெண்டாக இருந்தேன். ஸோ எங்களுக்கு அங்கே வந்து நிறையா ஃபார்மர்ஸு, நிறையா அங்கே இருக்க பிடபிள்யூடி ஆட்கள், நிறையா பேரோட இன்புட்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஒர்க் பண்ணப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் வேறு வேறு இடங்கள் வேறு வேறு டோப்போகிராஃபி போகிறப்போ எனக்கு நிறையா பேரோட நாலேஜும் இன்புட்ஸும் கிடைச்சதுனால நிறையா ஃபார்மர்ஸோட இன்புட்ஸ் வச்சு தான் நான் மெயினாக ஒர்க் பண்ணுவேன். ஏன்னா வந்து ஒரு ஏரி வந்து என்னதான் வந்து அந்த புக் நாலேஜ், என்னதான் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஒருத்தவங்களுக்கு அப்படிங்கிறத தாண்டி அந்த ஏரியை சுற்றி யார் வாழ்றாங்களோ, எந்த விவசாயிகள் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஏரியை பற்றின அறிவு இருக்கும். ஸோ எந்த பக்கம் அதிக தண்ணி நிற்கும், எந்த பக்கம் சீக்கிரமாக வற்றும், எங்கேருந்து தண்ணி அதிகம் வருங்கிறது. ஸோ நான் அவங்களோட இன்புட்ஸை கேட்டுட்டும் ஒர்க் பண்ணுறப்போ எனக்கு நிறைய விஷயம் புரிய ஆரம்பிச்சது.
கடைசியா ஒரே கேள்வி, கென்யாவுக்கு எப்படி உங்களை கேள்விப்பட்டு அழைச்சாங்க?
கென்யாவில் வந்து கிறிஷ்மான ஒருத்தவங்க, அவங்க குஜ குஜராத்தி, அங்கே கென்யா சிட்டிசன் அவங்க. ஸோ அவங்க வந்து நம்மளோட வேலைகள், நம்மளோட இம்பாக்ட்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டு ரீச் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அங்கே போனேன். ஸோ அங்கேருந்து தொடர்ந்து வேலைகள் போயிட்டு இருக்கு. இப்போ கெ ஆமாம், கென்யாவில் இது வரைக்கும் ஒரு ஏழு ஏரிகள் மீட் எடுத்திருக்கோம்.
அங்கேயும் இந்த மாதிரி ஒர்க் பண்றீங்க. இப்போ முழு நேரா தண்ணீரை மீட்பதைத்தான் நீங்கள் பாது செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்,
Thank you. ஒரு இது இவ்வளவு ஒரு ரெண்டு மூணு கேள்வி சும்மா கேட்கணும். ஆனா இவற்ற நிறைய நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறோம், நம்முடைய தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சம்பாதிக்கிறேன், நான் போய் இப்போ இங்க வந்த உடனே கஜா புயல் வந்து தான் ஐயோ புயல் வந்துச்சு திருப்பி துபாய்க்கே போயிடலான்னு போயிடாம அதனுடைய சொல்யூஷன் என்னன்னு பார்த்தா பாருங்க. அதுக்காக ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். உங்க டீம் வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க சார் டீம் வந்து.
வர சொல்லுங்க. இவர்களுக்கு எந்த ஆண்டில் முன்னால. தமிழகத்தின் தலையாய பிரச்சனையாக இருக்கிற உலக புவியியல் ஆர்வலர்கள் எல்லாம் அடுத்த போர் வந்தால் அது தண்ணீருக்கு தான் வரும் என்று அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் ஒரு தமிழன் கென்யா வரைக்கும் தன் அறிவால், தன் புகழால், தன் ஆற்றலால், தன்னுடைய திறமையால் தன் தேசத்தை, தன் மண்ணை காப்பாற்றுவதற்காக பயணப்பட்டு ஜெயித்திருக்கிற நிமல் ராகவன் அவர்களுக்கும் அவர்கள் குழுவினருக்கும் இந்த ஆண்டின் சத்தியம் விருது வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு அறிவித்து அந்த விருதை வழங்கும்படி சத்தியம் டிவியினுடைய இயக்குனர் ஐசக் லிவிங்ஸ்டன் அவர்களையும் அன்பு அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இப்போ எனக்கு வந்து எந்த ஒரு பின்புலமோ எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு பெரிய பேக்ரவுண்டுமே கிடையாது. என் கூட இருக்கிறது இப்போ இங்கே வந்த ஆட்களும் இன்னும் கொஞ்சம் விவசாயிகளும் தான். ஸோ என்னாலேயே ஓரளவு பண்ண முடியும் அப்படிங்கிறப்போ இங்கே நிறையா பேர் நிறையா கனெக்டோட இருப்பீங்க. ஸோ உங்கள் ஊரில் இருக்கிற விஷயத்த சரி பண்ணணும், சரி பண்ணுவோம், சரி பண்ணுவோம்னு நம் சரி பண்ண முடியும்னு நம்புவோம். யார் யார் எங்கெங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு தெரில. ஆனால் உங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து சரி பண்ணலாம். நன்றி.